முக்கிய தீர்க்கதரிசிகள் எங்கு பிறந்தனர்? இயேசு ஜெருசலேம், மூசா அலை மோசஸ் பெத்லகேம், முகம்மது நபி அலை மக்கா, நோவா அலை நோயா அலை அரேபியை அரேபியா. அழிந்த இனங்கள் மற்றும் அவர்களின் தண்டனைகள். சில மக்கள் குழுக்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. சில மற்றவர்கள் தண்டனையாக கரடிகள் மற்றும் குரங்குகளாக மாற்றப்பட்டனர். வாழ்ந்து போனவர்கள் ஒருபுறம் இறைவனுக்காக பயந்து அவரை நோக்கி திரும்பினர். மற்றோர் இறைவனை ஒருவித தண்டிப்பவராக பார்த்தனர் மற்றும் இறைவனை வெறுக்கத் தொடங்கினர். இறுதியாக இறைவனின் அனைத்து கட்டளைகளையும் நிராகரித்தனர். அவர்கள் நினைத்தது இறைவன் இல்லை, மனிதன் வெறும் பூச்சி, சொர்க்கமும் நரகமும் வெறும் கதைகள் என்று. யூரோப்பிற்கே சென்ற குரங்கு இனத்தினர். மூசாவின் காலத்தில் குரங்குகளாக மாற்றப்பட்ட மக்கள் யூரோப்பிற்கு சென்றனர். ஆனால் அந்த இனத்தினர் மகளிர் கர்ப்பம் தரித்த போது மனித குழந்தைகளை பிறப்பித்தனர். அந்த மக்கள் இன்னும் வாழ்கிறார்கள். அவர்களே மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் என்று நம்புபவர்கள். கரடிகளாக மாற்றப்பட்ட இனத்தினர். கரடிகளாக மாற்றப்பட்டவர்கள் ஆப்பிரிக்காவின் காடுகளுக்கு சென்றனர். அவர்கள் மனித குழந்தைகளை பிறப்பித்தனர். அவர்கள் இன்னும் ஒரு புதிய இனமாக உருவெடுத்தனர். அதை மம் மம் அல்லது பிக் ஃபுட் என அழைக்கின்றனர். அவர்களுடைய உடல் முழுவதும் நீண்ட கூந்தல் கொண்டுள்ளது.